அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியிலையும் சுக்கிரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே. ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார். இதனால எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது, சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆனாலும் ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயங்கள் இந்த காலகட்டத்துல குறையும், தன வருமானம் பெருகும், குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தொழில் வகையிலையும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சு நிறைய தொழில் வகை முடக்கத்தை ஏற்படுத்தி இருப்பார். ஆனாலும் குரு பகவான் கேதுவை பார்க்கும் காரணத்தினால கேது சுபத்துவம் அடைந்து பெரிய அளவுல கெடுபலன்களை செய்ய மாட்டார். தனஸ்தானாதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார். சகோதர வகையில இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்கும். ஏன்னா சகோதர காரகனான செவ்வாயும் இந்த காலகட்டத்துல மாத முற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். மாத பிற்பகுதியில, அதாவது ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஆறாம் இடத்துல மறைஞ்சாலுமே குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சகோதர வகையில நல்ல பாண்டிங் இருக்கும். சகோதர வகையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி, மனை, நிலம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கட்டிட பணிகள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், யூனிஃபார்ம் போட்டு தொழில் செய்யறவங்களுக்கும், குறிப்பா போலீஸ், ராணுவம், தீயணைப்பு துறை, தபால் துறை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கும் காரணத்தினாலையும், அதே மாதிரி சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் தாயோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படும். தாயோட சில கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி ஏதாவது இடம் வாங்க போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படும். ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரகனான பத்திரப்பதிவு சார்ந்த துறைக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய புதன் பகவானும் மாத முற்பகுதியில, அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார். அதனால மாத முற்பகுதியில டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல, பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை கவனம் அவசியம் தேவைப்படும். பஞ்சமாதிபதியான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்கும். மாத பிற்பகுதியில செவ்வாய் ஆறுல மறைஞ்சாலுமே குருமங்கள யோகத்தோட இருக்கும் காரணத்தினால குழந்தை காரகனான குருவோட குழந்தை ஸ்தானாதிபதி இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செவ்வாய் குரு சேர்க்கைங்கிறது பூமி மனை சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமிகாரகன் செவ்வாய் குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சுகஸ்தானாதிபதியோட செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு சுகபோகங்களை பெருக்க வைக்கும். அசையா சொத்து சேர்க்கைக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல நீங்கி பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல களத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதனால மாதம் துவங்கி முதல் வாரம் மட்டும் கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கூட்டு தொழில் செய்யறவங்களும் கூட்டாளிகள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ண பாருங்க. ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்த அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைய இருக்கார். இதனால வேலை சார்ந்த விஷயங்கள்ல சற்று அலைச்சல்கள் இருந்தாலுமே அனுகூலங்களும் இருக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த வகையிலையும் புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலுமே பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று கவனம், எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும். தொழில் சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட தகுந்த ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, சற்று தடங்கல்களுக்கு பின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தூக்கம் கெடலாம். அதனால தேவையில்லாத அதிக சிந்தனைகளை சற்று தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. களத்திரஸ்தான அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியுமான புதன் பகவான் மாத முற்பகுதியில, அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும். சுக்கிரனும் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்காருங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஆனா ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு களத்திர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் தொழில் ஸ்தானாதிபதியான இந்த புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும்.
கலத்திரம் வகையில அனுகூலம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கிற அமைப்பு, மனைவிக்கு நல்ல முன்னேற்றத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதாவது மாத பிற்பகுதியில பாக்கியாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் நல்ல முன்னேற்றத்தை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பா இருந்தாலுமே ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்க பாக்கியாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மாத பிற்பகுதியில கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தந்தையோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எல்லாம் இருந்துமே அனுபவிக்க முடியாத சூழலை உண்டாக்கும். பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாக்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கம் ஏற்படலாம். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள்ல இந்த மாத பிற்பகுதியில ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. லாபஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆனா ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துல மறைய இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. ஏதாவது ஒரு வழியில செலவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்க பாருங்க. கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனாலுமே கடன் உங்க கையை மீறி போகாம பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கடனை வளர்த்துக்காதீங்க. ஏன்னா கடன் கடனை வளர்க்குங்கிறதுனால பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். ஆடம்பர செலவுகள் செய்யறதையும் சற்று தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. விரையாதிபதியான செவ்வாய் பகவான் மாதம் முற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஆனா அதே விரையாதிபதியான செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல மறையிறது அவ்வளோ விசேஷம். அதுலயும் குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மகிழ்ச்சியான குடும்ப சூழல் அமையிறது, செழிப்பான வாழ்க்கை அமைகிறது, எல்லா வசதிகளும் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், அழகான தோற்றம், எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, தைரிய வீரியம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பான பலன்கள் மாத பிற்பகுதியில உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.